கோவை மாநகர மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா செய்துள்ள நிலையில் கோவை மாநகராட்சி மாமன்ற சிறப்பு கூட்டம் விக்டோரியா ஹாலில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தை துணை மேயர் வெற்றி செல்வன் தலைமையேற்று நடத்தினார். இதில் மேயர் கல்பனாவின் ராஜினாமா ஏற்கப்பட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த மேயர் யார் என்பது தொடர்பாக அறிவிக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. அப்போது அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் மேயர் கல்பனா எதனால் ராஜினாமா செய்தார் என கேள்வி எழுப்பினார். இதற்கு அதிமுக மேயராக சேம வேலுசாமி ராஜினாமா செய்த போது விவாதம் நடத்தினீர்களா என திமுக கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினர். இதனால் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து மேயரின் ராஜினாமா ஏற்கப்பட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. சுமார் 10 நிமிடங்கள் மட்டுமே இக்கூட்டம் நடைபெற்றது. கல்பனா ஆனந்தகுமார் மேயர் பதவியை மட்டுமே ராஜினாமா செய்துள்ளார். கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டம் முடிந்து வெளியே வந்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் செயலற்ற மேயராக இருந்தார் என்று குற்றம் சாட்டினார். ஆனால் இப்போது தான் திமுகவுக்கு அவரை பற்றி தெரிய வந்துள்ளதாக விமர்சித்தார்.
கோவை மாநகராட்சியுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் திமுக மேயராக இருந்த கல்பனா அவர்கள் இன்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இது வந்து என்ன பார்த்தா அவங்க வந்து செயலற்ற ஒரு மேயரை வந்து போட்டிருக்கீங்கன்னு கடந்த 2 வருடமாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். கோவை மாநகராட்சியில் வந்து கடந்த 2.5 வருடங்களாக அதாவது ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை. அதாவது அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி முதல்வருக்கு வந்து இந்த கோயம்புத்தூர் வந்து இவ்வளோ வந்து ஊழல் நடந்துக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து இந்த மேயரை ராஜினாமா பண்ணி சொல்லியிருக்காங்கிறத வெளி தகவல் எல்லா பக்கம் அதுதான் பேசிக்கிறாங்க. எங்களுடைய கருத்து அதுதான். ஏன்னா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன் வீட்டு அப்ரூவலுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்ரூவல் வாங்க வந்தாங்க கூடி அது கூடி பணம் கொடுத்தா தான் இந்த மாநகராட்சியில் இன்றைக்கி வரி போடுறக்கோ.